ஓகே, இப்போ பொதுத்தமிழில் கலைச்சொற்கள் இருக்கிறோம். மேக்ஸிமம் அது செல்ஃபோனு, கம்ப்யூட்டர் அது மாதிரி தான் வரப்போகுது. பிரிண்ட்டு ஸ்க்ரீன் அப்படின்னா என்னது? ஸ்க்ரீனாக திரை, பிரிண்ட்னா அது பிடிப்புங்கிற மாதிரி, திரைப்பிடிப்பு. அடுத்தது பிரிண்டர், அச்சுப்பொறி. ஓகேங்களா? பிரிண்டர்னால் அச்சுப்பொறி. நெக்ஸ்ட்டு ப்ரொஜெக்டர், அதுனா ஒளி வீச்சு, அதுலேருந்து லைட்டு தானே வீச்சிக்கிட்டு வருது, அது மாதிரி. ரூட்டர் அப்படின்னா திசைவி. ஓகேங்களா? ரைட். இந்த கம்ப்யூட்டர்லாம் பார்த்தீங்கன்னா சிபியு, இந்த பிரிண்டர் எல்லாம் இருக்கும். அதில் பவர் எது அதிகமாக எடுக்குன்னா ப்ரொஜெக்டர் தான். அந்த மாதிரி பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கேனர், ஸ்கேனர்னால் என்னது? வருடி. அடுத்து செல்ஃபி, செல்ஃபி புல் அப்படின்னு பாட்டு கூட இருக்குது, அது சுயமி. அந்த மாதிரி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சிம் கார்டு, சிம் கார்டுனா என்ன? செறிவட்டை. அது ஒரு கார்டுனா அட்டை தானே, அது மாதிரி சிம் கார்டு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து ஸ்கைப்பி அப்படின்னா காயலை, ஸ்கைப்பினா காயலை. நெக்ஸ்ட்டு அடுத்து ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா திறன் பேசி. ஃபோன்னா பேசுகிறது, சும்மா மாட்டாக இருக்கிறவங்கன்னா திறன் பேசி. அடுத்து டெலிகிராம், டெலகிராம்னா என்னது? தொலைவரி. டெலகிராம்னா தொலைவரி, டெலினா தொலை, கிராம்னா வரிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தம்ப் டிரைவ் அப்படின்னா விரலி. அடுத்து தம்ப் நெயில்னா என்னது? சிறுபடம். நம்ம வீடியோலாம் அப்லோடு பண்ணும்போது தம்ப் நெயில்னு சின்னதாக ஒரு கை இது பண்ணுற மாதிரிலாம் விடுவோம்ல, அது மாதிரி. அப்போ சிறுபடம், தம்ப் நெயில். நெக்ஸ்ட்டு ட்விட்டர் அப்படின்னா கீச்சகம். வீசாட் அப்படின்னா அலாவி. நெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். ஒய்ஃபை அப்படின்னா என்னது? அருகலை. ஒய்ஃபைனா அருகலை. நெக்ஸ்ட்டு யூடியூப், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே யூடியூப் தான். யூடியூப்னா என்னது? வலையொலி, நெட்வொர்க் மாதிரி. அடுத்தது கேலரி, கலரி, பேர்லேயே இருக்குது கேலரி, கலரி. நெக்ஸ்ட்டு கெட்செட் அப்படின்னா பொறிகை. அடுத்து கேம்னா உங்களுக்கு தெரியும், ஆட்டம். இந்த மாதிரி பார்த்துங்க. Okay, thank you, all the best, God bless you. வாழ்க வளமுடன்.